ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் இருக்கக்கூடிய அழகான ஃபார்மிங் கம்மல் தான் பார்க்க போகிறோம். சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் இந்த சூப்பரான ஃபார்மிங் கம்மல் தாங்க. இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் மீடியம் சைஸில் ரெகுலர் ஒர்க் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட். கிவ்அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நாம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ்அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் பார்க்க. ஹெச்எஸ்எல் தங்கத்தில் ரெண்டு கிராம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலுக்குமே வந்துட்டுருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா one double nine plus shipping, நூற்றி தொண்ணூத்தொ தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு அருமையான இயரிங்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுவுமே வந்துட்டு ஃபார்மிங்கில் ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ரெகுலர் வேர்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் காதோடவே போட்டிருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் ட்ராப்ஸோடவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். எனாமல் ஒர்க்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்க தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு one double nine plus shipping, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு அழகான டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ரெகுலர் வேராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பீகாக் டிசைனில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செயின் வந்துட்டு ஸ்னேக் செயின் பேட்டர்னில் வந்துடும். இருபத்தி நாலு இன்ச்சஸ் இந்த டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலராக கூட வந்து சாரீலாம் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா ரெகுலராக கூட நீங்கள் கழுத்துலேயே போட்டுக்கலாம். இதில் எதுவுமே ஆகாது. அந்தளவுக்கு ஒரு பக்காவான சூப்பரான ஒரு டாலர் செயின் இது. ஸோ இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஸோ நல்ல ஒரு க்ளோயிங் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன் இது. இருபத்தி நாலு இன்ச்சஸ், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். Six fifty rupees plus shipping வரும். அறுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு டாலர் செயின், பீகாக் டிசைனில் உங்களுக்கு மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது பார்க்க போகிறது ஒரு ஜிமிக்கி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஃபார்மிங் கலெக்ஷன், கோல்டு மாதிரி இருக்கும் அழகான ஜிமிக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கும். நீங்கள் ரெகுலர் வேர்க்கு தாராளமாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். காதோடவே போட்டுக்கலாம், எதுவும் ஆகாது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு two double nine plus shipping, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபார்மிங் ஜிமிக்கி. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஒரு அரை சவரன் ரேஞ்சில் வரும். வெயிட்டே இருக்காது, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ காதோடவே நீங்கள் போட்டுட்ருக்கலாம், ஒன்றுமே ஆகாது. ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலெக்ஷன்ஸ். ரியல் கோல்டு லுக்கில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஃபார்மிங்கில் கோல்டில் அரை சவரன் ரேஞ்சில் என்ன வெயிட் இருக்குமோ அந்த வெயிட் தான் இருக்கும். உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக நீங்கள் இருக்கும், காதோடவே போட்டுக்கலாம். வெயிட்டாக காதில் போட முடியாது, பெருசாக போட வெயிட்டாக இருந்ததுன்னா காது வலிக்குன்றவங்களுக்குலாம் இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக அழகான ஒரு ஜிமிக்கி. ஸோ ட்ரெடிஷ்னல் லுக்கில் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு பீகாக் டாலர் செயின் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு white with pink colour stone ஒர்க்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்க அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். லுக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் ஃபினிஷிங் அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செயினில் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் டாலர் செயினில் நான் போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கு வந்து thirty inches twenty eight inches வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ், அறுநூற்றி ஐம்பது ரூபா. Six fifty rupees plus shipping வரும். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான பிரேஸ்லெட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய அருமையான ஹாட் பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடிய பிரேஸ்லெட் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா plus shipping, two fifty rupees plus shipping வரும். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது விநாயகர் டாலர் செயின் தான். ஸோ சூப்பரான ட்ரெண்ட் ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன் இது. ஸோ இந்த மாதிரி விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் டிசைனில் வந்துட்டு இருக்கும். கீழே அழகாக உங்களுக்கு ஒரு திலகம் டிசைனுமே கொடுத்துருப்பாங்க ஹேங்கிங்கில். அண்ட் செயின் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் போட்டிருக்கேன். இதில் நம்ம ரெண்டு மூணு ஷார்ட் செயினில் வந்து ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த செயின் வேணுமோ அந்த செயினில் கூட நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் வேர்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட் செயின் நீங்கள் கழுத்துலேயே போட்டிருக்கலாம், எதுவுமே ஆகாது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா five fifty rupees plus shipping, ஐநூற்றி ஐம்பது ரூபா ஐநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான அழகான விநாயகர் டாலர் செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த செயின் பேட்டர்ன் வந்து நம்ம நிறைய டிசைனில் வந்துட்டு செயின் போட்டு டாலர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டுமணி டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம போட்டிருக்க டாலர் வந்துட்டு இதுதான். ஆல்ரெடி நம்ம நிறைய இந்த இந்த செயின் கூட சூப்பரான டாலர்லாம் வந்துட்டு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பரான Vinayagar dollar chain multi stone ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து போட்டிருக்கோம். இதுலேயே வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ஸோ இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான forming collections, eight fifty rupees plus shipping, twenty four inches dollar chain. So இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.